Hello viewers, welcome to serial neram. இப்போ டூ சிக்ஸ்டி எயிட் எபிசோடில் பார்ட் ஒன் தான் பார்க்க போகிறோம். எடுத்தோடனே மண்டபத்தை காமிக்கிறாங்க. அந்த மண்டபத்தில் அந்த ஆயிஷாவும் சக்தியும் பேசிகிட்டு இருக்கிறத வந்து கரிகாலனும் கதிரும் நோட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் மாமா உன் ச சக்திக்கு உருது எதுவும் எதுவும் தெரியுமோ? அந்த மேக்கப் ஆர்டிஸ்ட்டு கூட ரொம்ப நேரம் பேசிக்கிட்டே இருக்காரு. ஒரு வேளை ஜனனி அக்கா வேட்டைக்கு போயிட்டாங்கன்னு சொல்லி இந்த மேக்கப் ஆர்டிஸ்ட்டை க கரெக்ட் பண்ணுறதுக்காக பேசிகிட்டு இருக்காரோ, இதை எப்படி பிடிக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே கதிர் சொல்கிறாப்புல, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் எல்லாமே இப்போ புட்டு புட்டு வச்சிடுறேன், இங்கே தெளிவாக பிடிச்சிடுறேன், வா அப்போ பார்த்துக்கிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. சொன்னோன்னா ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு, சரி ரொம்ப நேரம் சந்தேகம் பேசிக்கிட்டே இருந்தால் சந்தேகம் வந்துடும், நீங்கள் போங்கன்னு சொல்லிட்டு அவர் க க சக்தி வந்து அந்த மே ஆயிஷாவை அனுப்பிச்சிட்றாப்புல. அவங்க உள்ளே வந்துட்டாங்க. அப்படியே கதிர் நோட் பண்ணிகிட்டே இருப்பா இருக்கார். அந்த அவங்க ஆயிஷா மேலே சந்தேகப்பட்டுக்கிட்டே நோட் பண்ணிகிட்டே இருக்காப்புல. பட் இருந்தாலும் அந்த சமயத்தை எதுவும் பண்ண முடியல. உடனே அடுத்த சீன் காமிக்கிறாங்க. அப்படியே அந்த ஏதோ ஒரு கார் வருது, ஒரு ரவுடி கும்பல், வேறு கும்பல் வருது. அந்த முதல்ல உள்ள கும்பல் கிடையாது, வேறு பார்ட்டி வருது. இறங்கினோடனே அந்த ரவுடி கூட்டத்தோட தலைவர் வந்து சொல்கிறான், டேய் இந்த ஃபோட்டோ பார்த்துக்கோங்கடா, இந்த ஃபோட்டோவில் இருக்கிற மூணு பேர் தான் நம்ம போட்டு தள்ளணும். இதுக்கு தான் அண்ணன் அண்ணன் குணசேகரன் நம்மளை கூப்பிட்டுருக்காரு. ஏற்கனவே க கூப்பிட்ட டீம் வந்து சரியாக வேலை பார்க்கலன்னு சொல்லி நம்மளை கூப்பிட்டுருக்காரு. அதனால் நம்பிக்கை அந்த வேலையை செஞ்சு முடிக்கணும். இந்த இன்னொரு ஃபோட்டோ காமிக்கிறேன் பாரு, இந்த ஃபோட்டோவில் இருக்கிறது தான் ஜனனி, குணசேகர் அண்ணனோட மருமக. அதனால் இதையும் போட்டு சொல்ல போட்டு தள்ள சொல்லி சொல்லிட்டார். அதனால் எதுவும் பயப்பட வேணாம், உடனே இந்த வேலையை முடிச்சிருவோம். சரி வாங்கினே உடனே இப்போ இறங்கி வே உள்ளே தானே இருக்காங்க, பேசி வேலையை முடிச்சிருவோம் அப்படின்னு சொன்னோடனே, ஏ இப்போல்லாம் இது வேணாம்டா, இப்போ போனால் அவங்களுக்கு சந்தேகம் வந்துடும், அதனால் நைட் டயத்தில் தான் உள்ளே போகணும், அதனால் அது வரையும் கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னால், சரி ஓகே நான் வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து ஜீவானந்தத்தையும் பார்கவி ஜனனி மூணு பேரையும் காமிக்கிறாங்க. இந்த மாதிரி ஜீவானந்தம் கேட்குறாப்புல, இந்த மாதிரி ஜனனி நீங்கள் வந்தபோது அந்த ரவுடிகள்லாம் பின்னாடி துரத்திட்டு வந்தாங்கல்ல, அவங்களாம் டைவர்ட் பண்ணி விட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, ஆமாம் டைவர்ட் பண்ணி விட்டேன், அவன் ஆமாம் சார் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே, சரி ஓகே நைட்டு இங்கேருந்து எல்லோரும் இங்கே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி ஜனனி சொல்கிறாங்க. ஏன்னா நைட் டயத்தில் போனால் தான் யாருக்கும் சந்தேகம் வராது, எல்லாம் எதுவுமே தெரியாது, யாருக்கு எதுவும் தெரியாது, சந்தேகமும் வராது, நம்ம டக்குன்னு கிளம்பிடலாம் அப்படின்னு சொன்னால், சரி ஓகே வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி எல்லோரும் வெயிட் பண்ணிகிட்டே இருக்காங்க நைட் போகிறதுக்கு. மறுபடியும் அப்புறம் மண்டபத்தை காமிக்கிறாங்க. மண்டபத்தில் காமிச்சோடனே இது கதிரை உட்காந்து ஒரு ரூமில் தண்ணி அடிச்சுட்டே இருக்காப்புல. அந்த ஆயிஷா நம்ம நந்தினியாக இருப்பாளோ செய்வாளோ அப்படின்னு சொல்லி பல சந்தேகங்கள் அவர் மனசுக்குள்ளே போயிட்டே இருக்குது. ச சரக்கு அடிச்சுட்டே இருக்காப்புல. உடனே அப்படியே காமெடி பீஸ் கரிகால உள்ளே வந்து, என்ன மாமா கல்யாணத்தில் எல்லாமே எல்லாம் களை கட்டிகிட்டு இருக்கு, நீ ஏடானா இங்கே உட்காந்து தண்ணி அடிச்சிட்டு இருக்க, உனக்கு என்னடா அதை பற்றி அப்படின்னு சொல்லி கேட்குறாப்புல. கேட்ட உடனே இப்போது மனசில் என்ன இருக்குன்னு நான் சொல்லட்டா, அந்த மாதிரி அந்த ஆயிஷா மேலே உனக்கு ஒரு கண்ணு, அவ அவள் மேலே உனக்கு ஒரு பெரிய சந்தேகம், இவ யார் என்ன ஏதுன்னு அவள் மூஞ்சியை பார்க்கணும் செய்யணும்னு மனசு கடந்து துடியாக துடிச்சிட்டு இருக்குது, அதானே மாமா அப்படின்னு சொன்னோன்னே பார்த்து ஆ அப்படின்னு சொல்லி மறைக்கிறாப்புல கதிர். நீ கவலையே படாத மாமா, அது எனக்கு ஒரு மைல்டாக டவுட் இருக்குது, அது யார் என்ன ஏதுன்னு பார்க்கலாம் ஃபஸ்ட்டு, சரியா முதல்ல முயற்சி பண்ணி போவோம், சரி வா இப்போ போய் நம்ம கல்யாண மண்டபத்தில் போவோம் அப்படின்னு சொன்னோன்னே சரி வாங்கன்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க ரெண்டு பேரும். அப்படியே கரிகாலன் சொல்கிறான், மசால் கல் எங்கே மாமா வாங்கினேன், நல்லா டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, ஏய் வாடா அப்படின்னு சொல்லிட்டு நேராக போகிறாங்க. போனோடனே எல்லாரும் மண்டபத்தில் உட்காந்து அவங்களுக்கு பொண்ணு மாப்பிள்ளைக்கு சடங்கு பண்ணிகிட்ருக்காங்க.
கதிரும் கரிகாலனும் ரெண்டு பேரும் த ச போயிட்டே இருக்காங்க. கதிர்னால சரியாக நடக்கவே முடியல. என்ன மாமா தண்ணியை போட்டால் உன்னால் நடக்கக்கூட முடியாதா, நேராக வா மாமா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு போயிட்டே இருக்கான் கரிகாலன். கூட்டு போயிட்டு இருந்தானே அப்படியே குணசேகரனை பார்த்து அண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அது கதிர் வந்து என்னண்ணே கூப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கே கேட்குறாப்புல. அப்படியே குணசேகரனை பார்த்து கோவப்படுறாப்புல. இவன் சன்னி அடிச்சிருக்கான்னு தெரிஞ்சிச்சு. உடனே அம்மாச்சியை பார்த்து அம்மா நீங்கள் கூப்பிட்டீங்களான்னு சொல்லி கேட்டேன்னே போடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் ஞானத்தை பார்த்து அப்படியே கரிகாலன் சொல்கிறாப்புல, மாமா உனக்கு ஒரு பாட்டில் உள்ளே இருக்குது, நீ போய் அடிச்சுக்க அப்படின்னு சொல்லி சொன்னோடனே போடா பேசாமல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே மேடையில் ரெண்டு பேரும் ஏற போகிறாங்க. இந்த மாதிரி கல்யாண சமயத்தில் அவன் என்னென்ன பிரச்சனையில் கல்யாணம் பண்ணிகிட்டு இருக்கோம், இவன் வந்து இந்த பிரச்சனையை பண்ணிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லி குணசேகரன் கத்துறாப்புல. தேவையில்லாமல் தண்ணியை போட்டு வந்துட்டு தகராறு பண்ண போறேன் பாரு அப்படின்னு சொல்லி கத்துறாப்புல. ம மேடையில் போயிட்டு பொண்ணு மாப்பிள்ளைகிட்ட அர்ச்சனை பண்ணுற மாதிரி அவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் உட்காந்துக்கிட்டு அப்படியே நான் ஃபோட்டோ எடுக்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லி ஃபோட்டோ எடுக்கும்போது ஐயோ எரிச்சலாக இருக்கிற மாதிரி பொண்ணு இந்த மாதிரி ஒரு டிஸ்டர்பாக இருக்கிற மாதிரி இது பண்ணிட்டு காமிக்கிறாங்க. அதை ஃபோட்டோ எடுறா ஃபோட்டோ எடுறா அப்படின்னு சொல்லிட்டு வேட்டி கழட்டி ஃபோட்டோ வேட்டி எல்லாம் உடச்சி கட்டுறா ஃபோட்டோ எடுறா சூப்பராக இருக்குன்னு சொன்னோன்னே உடனே கரிகாலன் சொல்கிறான், மாமா வந்த ஸ்கிரிப்ட் மாறுது, தேவையில்லாமல் நீங்கள் வேறு ஸ்கிரிப்டுக்கு போகிறீங்க, வாங்க வந்த வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொன்னோன்னே ஓ சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிக்கிறேன். ஃபோட்டோ எடுத்து முடிச்சோடனே எந்திரிச்சிட்டு அந்த ஆயிஷா கிட்ட போகிறேன். அப்படியே சக்தி நோட் பண்ணுறாப்புல. இங்கே வந்து ஆ என்ன ஆயிஷா நீங்கள் என்ன பண்ண, நீங்கள் எதுவும் ப பண்ணலையா, மேக்கப் பண்ணலையா அப்படின்னு சொன்னோன்னே ம் நான் இப்போ அவங்க எதுவும் பேசாமையே இருக்காங்க. ஏ அப்படியே உடனே கரிகாலன் சொல்கிறேன், என்ன எங்கே எங்கே யார்கிட்டையுமே பேச மாட்டேறீங்க, ஆனால் சக்தி மாவட்டம் மட்டும் இல்லை கடந்து கடந்து பேசிகிட்டே இருக்கீங்க, ஏன் சக்தி மாமா உங்களுக்கு உருது தெரியுமோ அப்படின்னு சொன்னா, டேய் வாயை மூடிட்டுறா பேசாமல் அப்படின்னு சொல்லி சக்தி சொல்கிறாப்புல. இருந்தாலும் கதிருக்கு வந்து டவுட் போகவே இல்லை. அந்த அங்கேயே நின்றுட்டே இருக்காப்புல, ஆயிஷா மூஞ்சியை பார்த்துட்டே இருக்காப்புல, எப்படியாவது பிடிச்சிடணும் செஞ்சிடணும்னு சொல்லி. உடனே குணசேகரன் பார்த்துட்டு, டேய் இவ ஏதாவது பிரச்சனை பண்ணுவியா, ஞானம் நீ போய் அவனுக்கு கூப்பிட்டாடா, மேடையிலேருந்து கூப்பிட்டாடா அப்படின்னு சொன்னோன்னே ஞானம் எழுந்துச்சு போய், டேய் வாங்கடா அண்ணன் கூப்பிட்றாரு கீழே வாடா முதல்ல, தேவையெல்லாம் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கேன். சரி மாமா நம்ம வந்த ஸ்கிரிப்ட் முடியல, இருந்தாலும் பரவாயில்ல வாங்க வெளியில் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் கூப்பிட்டு போயிட்டு, டேய் எதுக்குடா போனேன், வந்த வேலையை முடிச்சுட்டு போவோம்டா அப்படின்னு சொல்லி கதிர் சொல்ல, ஏய் க ஞானம் வந்து கீழே வாங்கடா சீக்கிரம், இல்லை இந்த நான் மேலேக்கு மேடைக்கு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி கத்த, மாமா வா மாமா கீழே போய் இன்னொரு ரவுண்டை போட்டு வருவான் வா அப்படின்னு சொன்னா, இன்னொரு ரவுண்டு போடலாமா சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கீழே வராங்க. மறுபடியும் ரவுண்டு சரக்கு அடிக்கலாம்னு சொல்லிட்டு போகிறதுக்கு அப்படியே கீழே வந்துகிட்டே இருக்காங்க. வந்துட்டு இருக்கும்போது சரி ஓகே அப்படின்னு சொல்லி கீழே வராங்க. அதோடய பார்ட் ஒன் முடிஞ்சிடுச்சு. இன்னும் அடுத்து பார்ட் டூவில் அவர் அதை சந்தேகப்பட்டு என்ன பண்ணுறாரு ஏது பண்ணுறாருன்றதை அடுத்த பார்ட் டூவில் காமிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் எதுவும் சிறிய மாற்றங்கள் எதுவும் தப்பு தவறு எதுவும் நடந்திருந்தால் கண்டிப்பாக மன்னிச்சுக்கோங்க. வேறு என்னென்ன இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும் எப்படி பண்ணணும் அப்படின்றத நீங்கள் தான் எனக்கு சொல்லிக் கொடுக்கணும். Thank you, thank you so much for all. Thank you for all subscribers. Thank you.